ஆமேன். இன்றைய நாளிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துவதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் பதிமூன்றாம் தேதி பன்னிரெண்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை, இந்த காலை வேளையிலும் ஆண்டவர் நம்ம கொடுக்கிற ஒரு அருமையான வாக்குத்தத்தம் சங்கீதம் நூற்றி மூன்றாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை வாசிக்க கேட்போமா இருந்தால் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாக இருக்கிறதோ அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபையும் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் காணக்கூடியதாக இருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள். இன்றைக்கு இந்த பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு தூரம் எவ்வளவு உயரம் என்று இன்று வரைக்கும் ஒருவராலும் இந்த நாட்களை அறிந்து கொள்ள முடியாமல் இருக்கிறது அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. ஏனென்றால் அது போக போக போய்க்கொண்டே இந்த நாட்களில் இந்த வானவெளியிலே போய்க்கொண்டே இந்த நாட்களிலே இருக்கும். அதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நாங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற வேளையிலே அவருடைய கிருபையும் அப்படியே நமக்குள்ளே பெருகிக்கொண்டே இந்த நாட்களிலே இருக்குமாம் என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு ஆண்டவருடைய கிருபை நமக்கு இல்லாவிட்டால் நாங்கள் ஒன்றுமே செய்ய முடியாத நிலப்பாட்டில் இன்றைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கிறதை இங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. அருமையான அன்பு சகோதர சகோதரிகளே, தேவனுடைய கிருபை இல்லை என்றால் நாங்கள் வாழ முடியாது, நாங்கள் ஜீவிக்க முடியாது, நாங்கள் எதையும் செய்ய முடியாது என்பதைத்தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அதனால தான் கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவருக்கு பயந்தவர்கள் மேல் அவருடைய கிருபை அவ்வளவு பெரிதாய் இருக்கிறதாம் என்று சொல்லி அங்கே காணக்கூடியதாக இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் கர்த்தருக்கு பயப்படுகிற பயம் நமக்குள்ளே இருக்குமா இருந்தால் அவருடைய கிருபை நம்முடைய குடும்பத்தை சூழ்ந்திருக்கும், நம்மை சூழ்ந்திருக்கும், நம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்திருக்கும். அதே வேளையில் இந்த நாட்களிலே பார்க்கிறவர்களே நம்முடைய சந்ததி சந்தானத்தையும் அந்த கிருபை சூழ்ந்திருக்கிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். வேதத்திலே பாருங்கள், சொல்லப்படுகிற வார்த்தை கிருபையினாலே தான் நாங்கள் செயல்படுகிறோம், நிற்கிறோம், நடக்கிறோம், படுக்கிறோம், எழும்புகிறோம். இந்த காரியங்களை செய்கிற எல்லா காரியங்களும் தேவனுடைய கிருபை இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அந்த கிருபை நிமித்தம்தான் தேவன் நமக்கு ஒரு ஜீவனை தந்திருக்கிறார். அந்த ஜீவனை நிமித்தம்தான் இன்றைக்கு நாங்கள் அந்த ஜீவனுள்ள தேவனோடு இந்த நாட்களிலே உலாவவும் தேவனுடைய தேவனாய கர்த்தரோடு இந்த நாட்களிலே நாங்கள் சேர்ந்து நடக்கவும் கூடியதாக இந்த நாட்களிலே இருக்கிறதை இங்கே கர்த்தருடைய வார்த்தையிலே பார்க்கக்கூடியதாக இருக்க அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே. அதனாலே எனக்கு அருமையான அன்பு சகோதரனே சகோதரியே, இன்றைய நாளிலும் நாங்கள் தேவனுடைய கிருபையிலே இந்த நாட்களிலே பெருகிறவர்களாக இருக்க வேண்டும். வேதத்தை நாங்கள் வாசிக்கிற வேளையிலே ஆண்டவர் இந்த நாட்களை நம்மோடு தெளிவாய் இந்த நாட்களை சொல்லுகிறார் பாருங்கள். அங்கே மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். ஏனென்றால் அங்கே தேவன் நம்முடைய பாவங்களை நீக்கி விலக்குகிற வேளையில தான் அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்ளும். பாவத்தோடு நாங்கள் இருக்கிற வேளையிலே தேவனுடைய கிருபை இந்த நாட்களை நம்மை சூழ்ந்து கொள்ளாத அருமையான அன்பு பிள்ளைகளே, அப்ப அப்படியானால் தேவனுடைய கிருபை, தேவனுடைய தொடுதல், தேவனுடைய பிரசன்னம், தேவனுடைய சமூகம் நம்மோடு இருக்க வேண்டுமா இருந்தால் நாங்கள் முதலாவதாக பாவத்தை விட்டு விலகி பரிசுத்தத்துக்காக இந்த நாட்களிலே வைராக்கியம் காட்டுகிற வேளையிலே தேவன் தன்னுடைய கிருபையினாலே இந்த நாட்களை நம்மை நிரப்ப வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கிருபை இருக்கிறபடியினால்தான் எந்த இடத்திலும் நாங்கள் போய் இந்த நாட்களிலே பேசுகிற வேளையிலே அதிகாரிகள் மத்தியிலே தயவு கிடைப்பது தேவனுடைய கிருபை. தேவன் நமக்கு நல்ல வேலைகளை, நம்ம குடும்ப நல்ல குடும்பத்தை, நல்ல காரியங்களை, நல்ல வீடுகளை ஆசீர்வதி தருவதெல்லாம் தேவனுடைய கிருபையாக இந்த நாட்களில் இருக்கிறதை இன்றைக்கு நாங்கள் பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கு பாருங்கள், கிருபை இல்லை என்றால் ஒன்றுமே இல்லை என்பதைத்தான் இங்கே நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. கர்த்தருடைய ஊழியத்தை கூட செய்வதற்கும் தேவனுடைய கிருபை வேண்டும் என்பதைத்தான் கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களிலே சொல்லுகிறதை பார்க்கிறோம். நம்முடைய மாமிசத்திலே தேவனுடைய ராஜ்யத்தை கட்டவோ அல்லது தேவனுடைய ராஜ்யத்தில் செயற்படுத்தவோ அல்லது தேவனுடைய ராஜ்யத்திலே இந்த நாட்களை காரியங்களை செய்யவோ இந்த நாட்களிலே முடியாது. ஏனென்றால் அவைகளெல்லாம் ஒரு சில நாட்களுக்கு, சில மணி நேரங்களுக்கு, சில ஆண்டுகளுக்கு தான் அப்படிப்பட்ட காரியத்தை இந்த நாட்களிலே செய்ய முடியும். ஆனால் தேவனுடைய கிருபை நம்மை சூழ்ந்திருக்குமா இருந்தால் தேவனுடைய ஊழியத்தை நாங்கள் செய்கிற வேளையிலே எந்த விதமான பதட்டமோ, எந்த விதமான அதாவது நாட்களிலே பயமோ, எந்த விதமான பீதியோ இந்த நாட்களிலே இல்லாதபடி அவருடைய அந்த கனமான அந்த ஊழியத்தை இந்த நாட்களிலே நாங்கள் அவருடைய கிருபையோடு செய்து முடிக்கிற வேளையிலே ஒரு தெய்வீக சமாதானத்தை இந்த நாட்களிலே காணக்கூடியதாக இருக்கு. அதனாலே கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருடைய கிருபையை இந்த நாட்களிலே நாடுங்கள். நாங்கள் இந்த நாட்களிலே கிருபையை நாடுகிற வேளையிலே தான் தேவன் தன்னுடைய கிருபையினாலே நம்மை மூடி சூழ்ந்து இந்த நாட்களிலே நம்மை பாதுகாக்க வல்லவராயிருக்கிறார் என்பதைத்தான் இந்த வார்த்தைகள் இன்றைக்கு நாங்கள் நமக்கு இந்த நாட்களிலே கற்றுத்தருகிறதை பார்க்கிறோம். இந்த சங்கீதம் நூற்றி மூன்று பதினொன்றிலே வாசிக்கிற வேளையிலே பூமிக்கும் வானத்துக்கும் எவ்வளவு பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ அவருக்கு பயந்தவர்கள். முதலாவதாக தேவனுக்கு பயப்பட வேண்டும். அப்படியாக கர்த்தருக்குள்ளே பயப்படுகிற வேளையிலே தான் தேவன் தன்னுடைய கிருபையினால் நிரப்புவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வாக்குத்தத்தங்களை கேட்கிற ஒவ்வொரு உள்ளங்களுக்குள்ளேயும் ஒவ்வொரு இல்லங்களிலேயும் தேவனுடைய கிருபை பெருகும்படியாக இந்த வேளையிலே ஜெபிக்கிறேன். வாக்குத்தத்தங்களை விசுவாசியுங்கள், தேவனிடத்திலே திரும்புங்கள். பாவங்களை பொல்லாத வழிகளை விட்டு தேவனிடத்திலே திரும்பி அவருடைய கிருபையிலே பெருகுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.